Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம காரம் ஏதாவது சாப்பிட்டா வயிறு புண்ணாக இருக்கும். பொதுவாக நம்ம குடல் உடலோட நம்ம குடல் வளர்ச்சி, நம்ம குடலில் இருக்கிற உறுப்பு வந்து ரொம்ப குளுமையாக இருக்கிறது முக்கியம் இல்லை இந்த வெயிலுக்கு. அதுக்கு manathakkalikeeraikottu தாங்க. அதுக்கு ஒரு அரை கிளாஸ் அளவு நான் வந்து துவரம்பருப்பு, அரை கிளாஸ்னால் ஐம்பது துவரம்பருப்பை எடுத்து ஃபஸ்ட்டு நீங்கள் குக்கரில் வச்சுருங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடியும் பெருங்காய பொடியும் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி போடுங்க. கூட்டு இல்லையா, நமக்கு கெட்டியான பதம் வரணுன்றதால போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஓப்பன்லேயே கொஞ்சம் நேரம் வேக வைங்க. நல்லா கொஞ்சம் லைட்டாக ஒரு கொதிப்பதம் வந்து நமக்கு வெந்து வந்த பிறகு இப்போ பாருங்கள் வந்துருச்சா. இப்போ வந்து ரெண்டு நார்மல் சைஸ் வெங்காயமும் ரெண்டு தக்காளி பழமும் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. போட்டு நம்ம எந்த அளவு கீரை வச்சுருக்கோமோ அது அந்த மாதிரி நார்மல் கிளாஸால் ஒரு கிளாஸ் தண்ணி போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு நல்லா இப்போ துவரம்பருப்பு வெந் நமக்கு வெந்த போலையும் இருக்கும். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே அதில் நல்லா வெந்து ஒரு சூப்பரான வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள் குக்கர் விசில் வருதா, அதுவுமே நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிட்டால் நமக்கு சூப்பராக வெந்து போய் இருக்கும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன், நல்லா வெந்திருக்கு. பொதுவாக இந்த வெயினா ஏற்கனவே மணத்தக்காளி கீரை தண்ணி சேர்க்காம எப்படி பொரியல் பண்ணுறன்ற வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம நிறைய பேர் இப்போ வந்து வயிறு நம்ம ஹீட்லேயே புண்ணான மாதிரி இருக்கும். இதை மாதிரி நம்ம இந்த கீரை இயற்கையாக நம்ம அது வைத்தியம் பார்க்க தான் நமக்கு நல்லது இல்லையா, அதனால இதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் பருப்பு எல்லாம் நல்லா மலர்ந்து நல்லா வெந்து போயிருக்கா. இப்போ நான் மணத்தக்காளி கீரையை முன்னாடியே கழுவி நல்லா அரிஞ்சு வச்சு நல்லா சிறுவாக அரிஞ்சு வச்சுருந்தேன். என்னன்னா இதில் மணத்தக்காளி காயும் நான் போட்டிருக்கேன், உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு பாருங்கள். அதை போட்டு இன்னும் கூட்டு செய்யும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும், கடைஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் உங்கள்கிட்ட காமிச்சிருக்க பாருங்களேன், அந்த இருந்த காயையும் அதில் போட்டிருக்கேன். எங்கே மணத்தக்காளி கீரை கிடைச்சாலுமே நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வயிறு புண்ணு வந்து மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு தான் வரும், இல்லை காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க தான் கிடையாது. நம்ம பொதுவாகவே எல்லாருமே நம்ம குழந்தைங்களுக்குமே சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து இந்த கீரையை கொடுத்து பழக்கப்படுத்தும் போது, அதுவும் இந்த வெயில் டைம்ல கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா மழை டைம்ல குளுமை வேண்டாம் எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. இந்த வெயில் டைம்ல நம்ம எல்லாருக்குமே கொடுத்து பழக்கப்படுத்தலாம். இப்போ பாருங்கள், அந்த கீரையை நான் நல்லா சேர்த்துட்டு ஃபுல்லாக அந்த இருந்த தண்ணியோட பருப்போட மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ காரத்துக்கு ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் போட்டிருக்கேன். ஏன்னா கூட்டுன்னும் போது நமக்கு காரம் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட கொத்தமல்லி தூள் இருந்தாலும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்லா இன்னும் வாசனையாக இருக்கும் நமக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா கிளறிடுங்க. கிளறிட்டு ஒரே இப்போ பாருங்கள் தண்ணி நமக்கு திட்டமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க வைக்கணும் கூட்டு. இப்போ குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் வந்தால் போதும். ஏன்னா நம்ம கீரையை நல்லா அரிஞ்சு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா நமக்கு சீக்கிரம் வெந்து வந்தாலே நமக்கு போதும். ஒரு விசில் வந்ததும் எடுத்து நம்ம தாளிக்க வேண்டியதான். ஏற்கனவே நான் மணத்தக்காளி காயை வந்து எப்படி வத்தல் போட்டு ஒரு வருஷத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுன்ற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மணத்தக்காளி கீரையை நீங்கள் பொரியல் பண்ணாலும் சரி, கூட்டு இல்லை நம்ம சாம்பாரும் வைக்கலாம். அதை மாதிரி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம கிளறி பார்த்தா நமக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற அளவு தான் தண்ணி இருக்குது. இப்போ நமக்கு நல்லா எடுத்தாச்சு. இப்போ இதை தாளிச்சு கொட்ட வேண்டியதான். ஒரு வா தாளிப்பு கரண்டி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் போடுங்க. போட்டாலே நமக்கு போதும். ஏன்னா நம்ம கூட்டு நல்லா வெந்து வந்திருக்கு, அதனால் போட்டுட்டு ரெண்டு பல்லு பூண்டை நல்லா தஸ் தட்டி ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா அப்படி தட்டி போட்டு தாளிக்கும் போது பயங்கர வாசனையாக இருக்குங்க கூட்டு. இப்போ ரெண்டு பல்லு பூண்டு தட்டி போட்டு பொரிஞ்சதும் கொஞ்சம் தாளிப்பு வடகம். தாளிப்பு வடகம் இல்லாதவங்க நீங்கள் வந்து கடுகு உளுத்தம்பருப்பும் போட்டுக்கோங்க. தாளிப்பு வடகம் எப்படி உதிரி உதிரி, ஏன்னா பிகினர்ஸாக இருக்கும்போது நமக்கு நமக்கு உண்டை பிடிச்சி வைக்க வராது. அதனால உதிரி உதிரியாக எப்படி போடுறதுன்ற வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக ரொம்பவே இருக்கும். இப்போ தாளிப்பு வடகம் போட்டு தாளிச்சிட்டோமா, அதை எடுத்து இப்போ அந்த கூட்டில் கொட்டி நம்ம கிளறி எடுத்தோம்னா நமக்கு சுவையான இப்போ manathakkalikeeraikottu ரெடி ஆயிடுத்து ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செஞ்சு நம்ம சா சூடாக சாதத்தை வடித்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வருதுன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.